ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதில் பார்க்க போகிறோம்னா டிசி லாட்டரிங்கிற ஒரு பெஸ்ட்டான கலர் ப்ரெடிக்ஷன் ஆப்லேருந்து ஒரு சின்ன ட்ரிக்கை பேஸ் பண்ணி ஸோ லைவாக வந்து ஒரு ட்ரேட் வந்து எடுத்து காமிக்கணும், சரிங்களா? இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்ஷன் தான், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கம்பல்சரி உண்டு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இந்த ஆப்பில் ஏர்ன் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஓகே, இந்த ஆப்போட லிங்க் பார்த்தா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் யூஸ் பண்ணிக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வேறு இடத்துல ஒரு சர்டன் அமௌண்ட் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி கலர்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்களா? நமக்கு தேவையான டைம் ஃப்ரேம் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சூஸ் பண்ணிக்கங்க. நான் வந்து 3 மினிட்ஸை சூஸ் பண்ணிட்டேன். ஸோ டைம் பீரியட் நம்பர் பார்த்தீங்கன்னா 424. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்கள் கலர்ஸ் மேலே ப்ரெடிக்ட் பண்ணலாம், இல்லைனா கீழே பிக் ஆர் ஸ்மால்னு சொல்லி சூஸ் பண்ணலாம். ஸோ அதில் ட்ரிக் என்ன பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா 5 ஸ்மால் விழுந்திருக்கு. ஸோ கண்டினியூவாக எது விழுந்தோ அதுக்கு நீங்கள் ஆப்போசிட்டாக பெட் பண்ணாலே போதும், மணி வந்து ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ கண்டினியூவாக 5 க்ரீன் விழுந்தாலோ நீங்கள் ரெட்டை ப்ளேஸ் பண்ணலாம், இல்லை கண்டினியூவாக 5 ரெட்டு விழுந்தாலோ நீங்கள் அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து க்ரீன் வந்து ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ என்ன விழுந்திருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த லேப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்மாலாக விழுந்திருக்கு, அதுவும் கண்டினியூவாக 5 ஸ்மால் விழுந்திருக்கு. அப்படின்னா பிக் விழுக அதிக சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, ஸோ நான் வந்து பிக்கை சூஸ் பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஒரு 700 மட்டும் நான் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன், சரிங்களா? 700 வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு விட்டுறேன். ஸோ டைமிங் வந்து நோட் பண்ணிங்க. கிட்டத்தட்ட நான் 50 நிமிஷம் இருக்கும், நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். பீரியட் நம்பர் 424. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 424ங்கிற பீரியட் நம்பர் 1371 ஹிட் வந்து அடிச்சிருச்சு. ஸோ அதில் மணி மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எடுத்தோன்னே இந்த அமௌண்ட்டில் ப்ளேஸ் பண்ண வேணாம். மினிமம் பெட்டிங் பார்த்தீங்கன்னா ₹1 தான். நீங்கள் எடுத்தோன்னே ஸ்டார்டிங்கில் வெறும் ₹1 ஸ்டார்ட் பண்ணுங்கள். ₹1, ₹3, ₹6ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரெடிக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு கரெக்டாக ஒரு ட்ரேட் அல்லது ரெண்டே ட்ரேட் மட்டும், சும்மா கசமசன்னு வைக்க வேணாம். கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். ப்ரெடிக்ட் பண்ணி 1 அல்லது 2 மட்டும் ப்ரெடிக்ட் பண்ணுங்கள். மணி வந்து ஜென்ரேட் பண்ணலாம். நான் மேலே வந்து பாருங்கள், ரெஃப்ரெஷ் பண்ணி கேட்பேன். 1100 ரூபா இருக்கா, நான் ரெஃப்ரெஷ் பண்ணுறேன், 2500. நான் வின் பண்ண அமௌண்ட் பற்றி நான் ஆட் ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டைம் ஃப்ரேம்ங்கிறத விட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டைம் ஃப்ரேமை சூஸ் பண்ணிட்டு நமக்கு தேவையான மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். மணி மேனேஜ்மெண்ட் இல்லாமல் நீங்கள் ப்ளே பண்ண வேண்டாம். ஸோ இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். சப்போஸ் இந்த ஆப்பில் ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.